ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
உங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். உங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாரு, இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தோம்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. சரி ஓகே, வந்த விஷயத்த சொல்லிடலாம். காய்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஒய்ஃபோட அம்மாவோட வீட்டை home டூர் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். home டூர் வீடியோ எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவோட வீடை தான் நான் வந்து home டூராக காட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கடைக்கு எல்லா பொருட்களும் செய்கிறதுக்கு ரெடி பண்ணுவார். அப்பா ஒரு பக்கம் வேலை செய்வாங்க, அம்மா ஒரு பக்கம் வேலை செய்வாங்க. ஸோ அந்த வீடு எப்படி நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி எங்கள் அப்பா அம்மா வீடை home டூராக எடுத்து காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்பாவும் அம்மாவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சே காலுக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. டைமும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி பக்கம் ஆயிடுச்சு. அவங்க கிளம்புறதுக்கு ட்ரை பண்ணாங்க. சரி ஓகே, வேலையை கெடுக்க வேண்டாம், அவங்க வேலைக்கு போட்டோம், இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். சரி ஓகே, home டூர் காட்டிடலாமா?
கட்டிடலாம்.
ஓகே காய்ஸ், கதவு உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஹால் சின்ன ஹால். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஸ்க்கு அப்பப்போ ஓடிட்டு ஓடிட்டு வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க.
சாமி கும்பிட்ற இடம், சாமி மாடம் இது.
ம் ம்
சாமி கும்பிட்ற இடம். இடம் பெருசாக இல்லை, சின்னதாக தான் இருக்குது செல்ஃபு. அதனால இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன் சாமி
எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சின்னதாக தான் வச்சுருப்பாங்க. ஓகே, நம்ம வீடுக்கு இது கரெக்டாக இருக்குது. ஆ நெக்ஸ்ட்டு
ஸ்க்ரீன் போட்டு வச்சுக்கணும். ஏதாவது வந்து நம்ம நான்வெஜ் சமைச்சோம்னா அந்த ஸ்க்ரீனை சாத்திட்டு அப்புறமா சமைச்சுக்கலாம்.
மூடி வச்சுக்குவேன்.
அடுத்து எங்கே வந்திருக்கீங்க?
அடுத்து இங்க பாத்தீங்கன்னா கிச்சன். நம்ம சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற இடம்.
ஆ
பாத்தீங்கன்னா வகை வகையா சமைச்சுக்கலாம், பாத்திரங்களை துலக்கிக்கலாம்,
வேற என்ன, தண்ணி வச்சுக்கிறதுக்கு, குடம் வச்சுக்கிறதுக்கு, அண்டா குண்டா வச்சுக்க செல்ஃபு இந்த பக்கம் வச்சுக்கலாம்.
தீனி இருந்தா திருடி தின்னுக்கலாம்.
இதெல்லாம் வாங்கிட்டு வர தீனியெல்லாம் ஒளி வச்சுக்கலாம் அந்த பக்கம்.
இங்கே பாருங்க, கிச்சனுக்கு வந்திருக்கோம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து நிறையவே இருக்குது. அவங்க பொருள்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி தான் எங்கள் வீடுமே இருக்கும். நான் வந்து எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேம் கிச்சன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த கிச்சனுமே இருக்குது. அடுத்து இது வந்து ஹால். ஹால்லேருந்து ஒரு கண்டினியூட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்திருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமு பாருங்கள். பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லேயே நமக்கு ஒரு டிவி இருக்குது. பெரிய டிவி, முப்பத்தி ரெண்டு இன்ச்சியா இருபத்தி ரெண்டு இன்ச்சான்னு தெரில. ஓகே, டிவி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சீரியல் பார்க்குறதுக்காகவே டிவி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பீரோ. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வாங்கியிருந்தாங்க ரீசெண்டாக நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு. ஸோ அதை வச்சுருக்கிற இடம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகல, இங்கேயே பாக்ஸ் விட்டுட்டு போயாச்சு. பாருங்கள், நம்ம ரெயின்சிகா பாப்பா மூணு வயசு பக்கம் ஆக போகுது, இன்னமும் தொட்டிலில் தூங்குறாங்க. தட்டி விட்டால் தூங்கி விட்டுருவாங்க. ஆனால் இங்கே காற்று நல்லா வருது, ரொம்ப அட்டகாசமாகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்கள், அவங்க பாட்டி தொட்டில் ஆட்டி தூங்க வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். என் ஒய்ஃபும் நானும் வெளியே போயிட்டு வந்தோம். ஸோ அந்த டைமில் அவங்க பாட்டி ரெயின்சிகா பாப்பாவை தூங்க வச்சுட்டாங்க. பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குது. அங்கே எல்லாமே துணி அடுக்கி வச்சுருக்காங்க நீட்டாக. மேலே பாருங்கள் அட்டாளி, எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான், சொல்கிறதுக்கு இல்லை. எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் மேலே வச்சுக்குவோம். ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வச்சுருக்காங்க. அடுத்து பெட்ரூமில் கட்டில் இருக்குது. நம்ம ரெயின்சிகா பாப்பா எல்லா ட்ரெஸ்ஸையுமே தூக்கி தூக்கி எரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரியே இங்கேயும் வந்து அட்டகாசம் பண்ணிவிட்டு அந்த அட்டகாசம் தாங்க முடியாத தூங்கிட்டாங்க.
சரி ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்பேசியஸான வந்து பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தூங்கலாம். ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி வீட்டில் அவங்க பாட்டி சமாளிக்கிறதுக்காக இந்த தொட்டிலில் போட்டு தூங்கி விட்ருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் தட்டி விட்டாலே போதும், அவங்க அம்மா தூங்கிடுவாங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு சின்னதாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவோட இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இதை விட சின்னது, ரொம்ப சின்னதாக இருக்கும். நாங்கள் ஏழு பேர் ரொம்ப சின்ன வீட்டில் வாழ்ந்துருக்கோம். அதை ஒப்பிடும்போது இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெருசாக தான் இருக்குது. இங்கே ஒரு ரூமு, அங்கே ஒரு சின்ன ஹாலு, உள்ள கிச்சனு, பாத்ரூமு, வெளியே பால்கனி, ஏகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவே இருக்குது. ஸோ இதில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நீட்டாக இருக்குது.
இது என்ன வீடியோ கண்ணு?
இது வந்து home டூர்.
அப்படியா? நம்ம home டூர் போடுறீங்களா நீங்க?
ஆமா, நாங்க ஹோம்ல என்னென்ன இருக்குன்னு டூருக்கு வந்திருக்கிறோம்.
ம்
கொஞ்சம் நஞ்சமா எல்லா இடத்துலயும் ஏபிசிடி பொம்மை என்னென்ன வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க.
திக்கி வச்சுக்கிறாங்க, வரைஞ்சி வச்சுக்கிறாங்க.
ஆமா, ஆர்டிஸ்ட் ஆக போறாங்க எல்லாம் எழுதி எழுதி. வீடை சுத்தியும் எல்லா செவுத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட போட்டோ ஃப்ரேம்ஸ் தான் அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க.
செவுத்துல ஆணி தான் இல்லை கண்ணு, இன்னும் நாலு போட்டோ வேற பீரோக்குள்ள வச்சிருக்கிறேன் கண்ணு.
இதுல வேற இன்னும் நாலஞ்சு போட்டோ ஃப்ரேம் வந்து பெருசா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்க என்கிட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, எங்க சுத்தி பார்த்தாலுமே வந்து பார்க்கும் போதெல்லாம் என் பேத்தி போட்டாதான் என் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயுமே இருக்கணும். செல்ல பேத்தி எங்க பார்த்தாலும் திரும்புற பக்கமெல்லாம் என் பேத்தி போட்டோ தான் இருக்கணும். அதனாலதான் பெருசா கேக்குறேன்.
அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, செவுத்துல வந்து ஆர்டிஸ்ட் கூட்டிட்டு வந்து வரைஞ்சு வச்சுக்க.
அது வரைய தெரிவிங்க இருந்தாங்கன்னா வாங்கிட்டு கூட்டிட்டு வந்து நான் வரைஞ்சே விட்டுருவேன், பெயிண்டிங் பண்ணிடுவேன். சொந்த வீடா இருந்தா நான் பெயிண்டிங் பண்ணிடுவேன். இது வந்து பால்கனி. என் பேத்தி இங்க வந்தாங்கன்னா இறக்கி விட்டோன்னே மலை மலை மலைன்னு இங்கே தான் வந்து நிற்பாங்க. செடியெல்லாம் பிச்சு கொடுத்தா தூக்கி தூக்கி இந்த ஓட்டையில தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதை கொடுத்தாலும் படியில உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இடம் பிடிச்ச இடம், ரெயின்சிகாவுக்கு இந்த இடம் பிடிச்ச இடம்.
இப்ப ரீசெண்டா அந்த வெயில் காலத்துல வந்தா இங்கேயே தான் கிடக்குறாங்க.
எப்போ வந்து விட்டாலும் ஆமா இங்கேயே தான் கிடந்தோம். வெளியிலே இங்கேயே உட்காந்துக்குவேன். நைட்டு பத்து மணி ஆனாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, இந்த இடத்த விட்டு வரவே மாட்டாங்க உள்ள.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பால்கனி, பால்கனிலேருந்து அந்த கடைசி வீட்டில் தான் நம்ம ரெயின்சிகாவோட பாட்டி வீடு. ஓகே, இது வந்து மாடிக்கு போகிற இடம். மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைச்சிக்கலாம். அப்புறம் ரெயின்சிகா பாப்பா மாடியில் தான் அதிகமாக விளையாடுவாங்க. அப்புறம் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. ஓகே கைஸ், என் ஒய்ஃபோட அம்மாவோட வீடு நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வீடு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், லாஸ்ட் டைம் நாங்கள் நிறையா home டூர் வீடியோ போட்டிருப்போம். அதில் கமெண்ட்ஸில் அதிகமாக வர்றது என்ன அப்படின்னா, எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும், எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும், ஒரு மிடில் கிளாஸ் family யோட வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்க வீடு இருக்குது. மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் தான். எங்கள் அப்பா அம்மா வீடு இதை விட ரொம்ப சின்னது. எங்கள் அப்பா அம்மாவோட இதை விட சின்னது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது இதை விட சின்ன வீட்டில் தான் நாங்கள் ஏழு பேர் வந்து வளர்ந்தோம், வாழ்ந்தோம் எல்லாமே. ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உழைச்சி முன்னேறி ஒரு வீடு கட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீட்டில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்லாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. ஃப்யூச்சரில் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா முன்னேறுவீங்க, சூப்பராக வீடு கட்டுவீங்க. ஸோ அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து தங்கச்சி அண்ணன் எல்லாருமே இருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களும் மேரேஜ் ஆகி அவங்களும் வீடு கட்டி எல்லாருமே நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன வீடு அப்படின்னு சொல்லி யாருமே உங்கள் வீட்டை நீங்கள் தாழ்மையாக நினைக்காதீங்க. யார் வீடாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லபடியாக வாழ்கிறத வாழ்க்கை தான் இருக்குதே தவிர நம்ம வீட்டை வச்சு நம்மளை மதிப்பிடுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம மற்றவங்களை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்தான் வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவோட வீட்டையும் நான் வந்து காட்ட போகிறேன். எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற வீடு ஓரளவு கொஞ்சம் பெருசு. அவங்க மூணு பேர் தான் இருக்காங்க, அப்பா அம்மா தம்பி. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு பெஸ்ட்டான வீடு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டை நான் காட்டலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே அவங்க கிளம்பிட்டாங்க, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, வேலை வேலை தான் முக்கியம், நம்ம போய் கெடுக்கக்கூடாது. இந்த வயசுலேயுமே எங்கள் அப்பா அம்மா உழைச்சி தான் சாப்பிடுவேன், வீட்டில் இருக்க மாட்டேன். ஒரு நாள் லீவ் போட்டாலும், அதாவது கடைக்காரங்க லீவ் விட்டுட்டாலுமே எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், ஐயோ ஒரு நாள் லீவ் விட்டாங்களே, ஸோ வீட்டில் வந்து எப்படி இருக்கிறது, சும்மா வீட்டில் இருக்க முடியாத, வேலைக்கு போனால் கூட இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, சொல்லுவாங்க, என்கிட்ட புலம்புவாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து லீவே போட மாட்டாங்க அவங்க வேலைக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னா என்ன, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ரிப்பீட் அதே மூடு. உடம்பு சரியில்லைனாலும் வேலைக்கு போயிடுவாங்க, உடம்பு சரியாக இருந்தாலும் நல்லபடியாக இருந்தாலுமே வேலை எக்ஸ்ட்ரா செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடிக்ட்டு, ஒர்க்குக்கு போகிறதுனா அடிக்ட்டு. அதே மாதிரி தான் நானும் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறது எனக்கும் அடிக்ட்டு. டெய்லி ஒரு ஷார்ட்ஸு இல்லை வீடியோ ஏதாவது ஒன்று வந்துடும் சேனலில். ஒரு நாள் வீடியோ போடலைன்னா கூட என்னால் ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ இன்றைக்கி நம்ம எந்த வேலையுமே செய்யலையே, நம்ம டெய்லி பர்பஸ்ன்னு ஒன்று இருக்கே, நம்ம ஒரு நாள் ஏதாவது ஒரு வீடியோ செஞ்சே ஆகணும், ஒரு வீடியோ ஏதாவது கண்டிப்பாக நம்ம போடணும், அதுதான் நம்ம பர்பஸ் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டெய்லியுமே நம்மளோட ஒர்க்கை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் நாங்கள் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில். ஸோ உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா சாம்பிள்ஸ் நான் காட்டுறேன். அதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி நான் வந்து பண்ணித்தரேன். ஸோ உங்களுக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம் வேணும், உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை family ஃபோட்டோ எந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேமை சூப்பராக பண்ணி கொடுப்பேன். ஓகே கைஸ், உங்களுக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.